Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நமது சேனலில் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கான SmackDown tape பண்ணது தான், அதனால் பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் முதல் முதலாக wrestling king Tamilுக்கு வந்திருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலிமா தினமும் wrestling செய்யல தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக ஷோ ஆரம்பித்த உடனே ட்ரூ மாக்கின்டயருடைய ஒரு ப்ரொமோ வீடியோவை போடுறாங்க. ட்ரூ மாக்கின்டயர் கோடி ரோட்ஸை பார்த்து சொல்கிறாரு, கோடி நீ என் வீட்டுக்கு வந்த, என்னை அடித்த, கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் அடித்த, நான் உனக்கு ஒரு பரிசு தரேன். நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் SmackDownக்கு நான் அஃபீஷியலி வாரேன்டா. அப்போது அந்த இடத்துல உனக்கான கிறிஸ்மஸ் கிஃப்ட்டை நான் பெருசாகவே தாரேன். இந்த டைட்டில் அப்படிங்கிறது என் பக்கம் வரப்போகுது. இந்த நியூ இயர் ப்ரெஷனாக நான் எனக்கு நானே கொடுத்துக்கிற அந்த பரிசு என்ன தெரியுமா? உன்னுடைய டைட்டில். நீ இதுக்கப்புறமா என் மேலே கை வச்ச அதுதான் உன்னுடைய கடைசி சாம்பியன்ஷிப் நாளாக இருக்கும். ஏன்னா நான் போட்டிருக்கிற கான்ட்ராக்ட் அப்படி. அதாவது அவர் ட்விஸ்ட்டு சொல்கிறாரு, நான் ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கேன், நீ என் மேலே கை வச்சேன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும், அதனால் இதுக்கப்புறமா நீ என் மேலே கை வைக்க முடியாது, என்னை அடிக்க முடியாது, ஆனால் என்னால் ஒன்று அடிக்க முடியும், நீ என் வீட்டுக்கே வந்து அடித்ததுனால SmackDown ஜெனரல் மேனேஜரே எனக்கு இப்படி ஒரு ஆஃபர் தந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மாக்லின்டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு ப்ரோமோ. இது பேக் ஸ்டேஜில் அவரோட வீடாக என்னன்னு தெரியல, எங்கேயோ இருந்து ப்ரோமோ வீடியோ போட்டிருக்காரு. அதை ஓப்பனிங் ஷோ SmackDownஆக போட்டிருக்கிறாங்க. சரி இப்போ ஷோ ஆரம்பிக்கிறாங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸ் வந்து வராரு. டேமியன் ப்ரீஸ் போன வாரம் படி ரியா ரிப்ளை கூட சேர்ந்து ஒரு டாக் டீம் மேட்சில் அலிஸ்டா பிளாக் மற்றும் சலீனா வெகாவை வீழ்த்தி வெற்றி பெற்றிருப்பார்கள்ல. நான் வெற்றி பெற்றுட்டேன். அண்ட் சாட்டர்டே மெயின் பார்த்தேன். சீனா thank you, எங்கள் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தின thank you சீனான்னு சொல்ல மக்கள் எல்லாருமே thank you சீனான்னு சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஆற வாரம் பார்த்தீங்கன்னா நடக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு செலீனா வெகா வராங்க. ஏய் டேமியன், நீ போன வாரம் வீழ்த்திட்டோம் எங்களை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியா? கண்டிப்பாக வீழ்த்தலை. இது நாள் வரைக்கும் நீ வந்து டேமியன் ஆகிய நீ அலிஸ்ட்ராவை பீட் பண்ணது கிடையாது, அல்லது அலிஸ்டா பிளாக்கை ஒன் ஆன் ஒன் மேட்ச்சில் பீட் பண்ணது கிடையாது. இந்த தடவை மீண்டும் நான் ஒரு சான்ஸ் தரேன் உனக்கு அவனை வீழ்த்ததுக்கு அப்படின்னு சொல்லும்போதே பின்னாடி இருந்து வந்த அலிஸ்டா பிளாக் டேமியனை கண்டமேனிக்கு அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்து அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த டேபிளுக்கு மேலே டேமியனை தூக்கி போட்டுட்டு கெத்து காட்டிட்டு போயிட்டாரு நம்ம அலிஸ்டா பிளாக். அலிஸ்டா பிளாக் இன்னைக்கு அவங்களுடைய ஒய்ஃபு கூட சேர்ந்து டேமியனை சரியாக பழி வாங்கிட்டாங்க. டேமியன் ப்ரீஸுக்கு பார்ட்னர் வேறு இப்போ இல்லை, ஒண்டியாக மாட்டிக்கிட்டாங்க, பாடாப்படுறாங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாப்பா, குட்டி பாப்பா, எஸ் நம்ம சின்ன பாப்பா பெரிய பாப்பா இருக்கிறாங்க. இவங்களும் இதுக்கப்புறமா நான் சின்ன பாப்பா பெரிய பாப்பான்னு கூப்பிடலாம்னு நினைக்கிறேன். அதுலேயும் அவங்க ட்ரெஸ்ஸை பாருங்களேன், எப்பா எப்பா எப்பா, உண்மையிலேயே நீங்கள் பாப்பா தான்ப்பா. இதில் நயா ஜாக்ஸுக்கு சின்ன பிள்ளைன்னு நினப்பு போல இருக்குது. மேக்கப்பு வேறு, கழுத்தில் பற்றியில்ல குள்ளாவ.
இன்றைக்கி அவங்க கரண்ட் டாக் டீம் சாம்பியனாக இருக்கிற கபூக்கி வாரியர்ஸை எதிர்த்து மோத போகிறாங்க. அதில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா எங்களுக்கு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. அண்ட் கபூக்கி வாரியர்ஸ்க்கும் குட்டி பாப்பா பெரிய பாப்பா, அதாங்க லாஸ் லெஜண்ட் அண்ட் நயா ஜாக்ஸ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க. சின்ன பாப்பா பெரிய பாப்பா ஒரு மேட்ச்சில் பங்கேற்றாலே சின்ன பாப்பா பெரிய பாப்பா செம தூள் தானப்பா. அதனாலேயே ரெண்டு பேருமே சேர்ந்து பட்டையை கிளப்புறாங்க. அக்கா நயா ஜாக்ஸ் அக்கா, நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் போடாதீங்க. உண்மையிலேயே உங்கள் சிம்ரன் இடுப்பை பார்த்து ரசிகர்கள்லாம் கவுந்துட்டாங்க. அதுலேயே அந்த மேக்கப்பு அட்டா. அதே நேரத்தில் இந்த இடத்துக்கு ஷார்லட் ஃப்ளேயர் மற்றும் அலெக்சா பிளாக்ஸ் ரெண்டு பேருமே வந்து இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணிவிட்டு கபூக்கு வாரியர்ஸோடைய டாக் டீம் டைட்டில் தூக்கி காட்டி ரைஸ் பண்ணி, நாங்கள் கூடிய சீக்கிரம் இந்த டைட்டிலை வின் பண்ண போகிறோம், மீண்டும் வந்து இந்த டாக் டீம் டைட்டில் எங்களிடம்தான் வரப்போகிறது அப்படிங்கிறத Alexa Bliss and Charlotte Flair அவங்களுடைய டைட்டிலை ரைஸ் பண்ணி, அதாவது டைட்டிலை தூக்கி காட்டியிருக்கிறாங்க. இதுவும் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல நடந்திருக்குது. சரி, அப்படியே பின்னாடி பார்த்தோன்னா அடிபட்டு போகிறாருல நம்ம டேமியன் பீஸ், அவரை செக்யூரிட்டி கார்டெலாம் பார்த்தீங்கன்னா ஐயா வாங்க ஐயான்னு சொல்லிட்டு மெதுவாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து அலிஸ்டார் பிளாக் மீண்டும் டேமியனை கண்டமேனிக்கு அடிக்கிறாரு. கண்டமேனிக்கு அடித்தது மட்டும் இல்லாமல் வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்து அடிக்கிறாரு. இதில் பெரிய பலத்த காயம் ஏற்பட்ட மாதிரி டேமியனை காட்டிருக்காங்க. ஆல்ரெடி அவர் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா மண்டையில் கை வச்சா நடந்தார். அலிஸ்டார் பிளாக் அடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் மூச்சு பேச்சே இல்லாத மாதிரி செக்யூரிட்டி கார்டு டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு செக் பண்ணுற மாதிரி ஒரு செகமெண்ட் நடந்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்குள்ள ஃபைனலாக ஒரு மேட்ச், ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் ஆல்ரெடி நடந்துட்டுல. ஸோ இந்த தடவை எப்படிப்பட்ட மேட்ச் நடத்த போகிறாங்கன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் ஜூலியாக்காவை காட்டுறாங்க. ஜூலியாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செலிசு கிரீன் கூட இருக்கிற ஆல்ஃபா ஃப்ரை கூட ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்களாம். இந்த மேட்ச்சில் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பை எனக்கு தாரேன் அப்படிங்கிற மாதிரி SmackDown ஜென்ரல் மேனேஜர் சொல்லியிருக்காரு. ஸோ நான் வந்து செல்சிக்கு வார்னிங் கொடுக்குறேன், என்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப் மீண்டும் ஏன் கையில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் மெசேஜை கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே பக்கம் கேமராவை இன்னொரு ஆங்கிலேஷனில் பார்த்தோன்னா மிஸ் வந்து நிற்கிறாரு. மிஸ் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த இடத்துல ஜோ ஹென்ரியை வார்னிங் பண்ணுறேன், ஜோ ஹென்ரியை நான் வந்து சேலஞ்ச் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே நைட் SmackDownல, அவனுக்கும் எனக்கு ஒரு மேட்ச் வேணும்னு கேட்கும்போது SmackDown ஜெனரல் மேனேஜர் நிக் ஓல்டர்ஸ் ஓகேப்பா உனக்கு ஒரு மேட்ச் தானே வேணும், ஓகே இதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல ஆட்ருத் வந்து ஜோ ஹென்றி மாதிரியே கலாய்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மிஸ்ஸை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, மேஸ் நீ என்னுடைய பழைய நண்பன், என்னுடைய புதிய நண்பன் கூட ஒரு மேட்ச் விளையாட போகிற. அண்ட் SmackDown ஜென்ரல் மேனேஜரை பார்த்தும் ஒரு வார்த்தை விடுறாரு, நீ மட்டும் அன்னைக்கு நான் தந்த அந்த பாலை எடுத்திருந்தேன்னா அதில் ஜோ ஹென்ரியோட பேர் வந்திருக்கும், என்னுடைய பந்துகளை வெறுத்தல்ல நீ அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிறாரு.
அண்ட் அதுக்கப்புறமா நம்ம சொன்ன ஜூலியா வெர்சஸ் ஆல்ஃபா ஃப்ரைக்கான ஒரு மேட்ச்சு ஆரம்பிக்குது. மேட்சை பற்றி பெருசாக என்ன சொல்றது இருக்குது, ஜூலியா அந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக ஆல்ஃபா ஃப்ரையை பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. இதன் மூலியமாக ஃப்யூச்சரில் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. ஆனால் இது எப்போ, எந்த நேரத்தில், எந்த இடத்துல அப்படிங்கிறத பற்றி டபிள்யூடபிள்யூ சொல்லலை. பட் ஆனால் செல்சி கிரீனை எதிர்த்து அதுக்கு அடுத்தபடியாக மோத போகிறது ஜூலியா அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டேட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணலை, மேபி இதை நியூ இயர் தாண்டியும் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ட்ரீம் என அழைக்கப்படும் கோடி ரோட்ஸ் வருகிறார். கோடி ரோட்ஸ் இப்போ இந்த இடத்துக்கு வந்து என்ன பேசுகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம்ல, ரெஸ்லிங் கிங் டூவில் பேசிட்டோம், இதனாலும் சின்னதாக அதை நம்ம சொல்லலாம். ஆரம்பத்தில் சொன்னார்ல ட்ரூ மாக்கின்ற ஒரு கண்டிஷன், அதை பற்றி சொல்கிறாரு. நான் வந்து டபுள்யூடபிள்யூடைய சாம்பியனாக இருக்கிறேன், என்ன எதிர்த்து ட்ரூ மாக்கின்டர் மோதணும்னா என்கிட்ட தான் கேட்கணும், SmackDown ஜெனரல் மேனேஜர் தான் கேட்கக்கூடாது. ஸோ நிக்கோடல்ஸ் இந்த இடத்துக்கு வந்து அவன் என்ன பேசுனா என்ன விஷயம் அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜெனரல் மேனேஜரும் வராரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பாரு கோடி, ட்ரூ வந்து என்கிட்ட என்ன சொன்னான்னா, நீ வந்து அன்சேஃபான ஒரு ஆள், அன்சேஃபாக நீ அவனை ரூட்டட்டாக அட்டாக் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அது என்னமோ எனக்கு நிஜம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ நான் வந்து இப்போ ஒரு ஸ்டிபுலேஷனை சொல்கிறேன், அதை கேட்டுக்க நல்லா. அதாவது ட்ரூ மாக்கிண்டர் அடுத்த வாரத்துலேருந்து ஸ்மாக்டவுனுக்கு வருவான், நீ அவனை தொடக்கூடாது, அடிக்கக்கூடாது, அவனை அட்டாக் பண்ணக்கூடாது, மீறி அவன் மேலே உன் கை பட்டுதுன்னா உன் டைட்டில் நான் பிடுங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பூச்சாண்டி கேட்டார். அதுக்கு கோடி ரோட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்கிட்ட இப்படி சொல்கிற, நான் அவனை தொடக்கூடாது, அப்படி தொட்டுட்டேன்னா என் டைட்டில் பிடுங்கிடுவேன்னு. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் சும்மாலாம் இந்த சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணலை. இரண்டு முறை ராயல் ரம்பிள் வெற்றி பட்டு இரண்டாவது முறை ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணி தான் இந்த டைட்டிலை ஏன் பக்கம் நான் கொண்டு வந்தேன். அண்ட் இந்த டைட்டிலுக்காக ராக் வந்து என் சோலை கேட்கும் போதும் தரமாட்டேன் சொல்லிட்டேன். ஜான்சினா கிட்ட இருந்து இந்த டைட்டிலை பிடுங்கினேன். இப்படிப்பட்ட ஒரு சாம்பியன் கிட்ட நீ இப்படி பூச்சாண்டி காட்டலாம்னு நினைக்கிறியா? Never, I am not accept it. நான் ஒன்று சொல்கிறேன் புரிஞ்சுக்கோ, நான் இந்த இடத்துல சாம்பியன்ஷிப்பை பிடுங்கினாலும் சரி போனாலும் சரி, நான் இந்த மக்களுக்காக தான் வேலை பார்ப்பேன். நீ ஒரு கார்பரேட்டராக, அதாவது அவரை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு கார்பரேட்டராக ட்ரூக்கு ஹெல்ப் பண்ணாமல், ட்ரூக்கு வேலை பார்க்காம எனக்கு வேலை பாரு, இதுக்கப்புறமா எனக்கு நீ வேலை பாரு, எனக்குன்னு ஏன் வேலை பார்க்கணும், நான் ஒரு சாம்பியன், நான் மக்களுக்காக வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்டை போட்டுட்டு போயிருக்கிறாரு. ஸோ இதுக்கு SmackDown ஜெனரல் மேனேஜர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஸோ ட்ரூ மாக்கிண்டர் வந்தாலும் நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் கார்மெலோ ஹேஸ் பேக் ஸ்டேஜில் யுனைடெட் சாம்பியனான ஜியோ ட்ராகனாவை ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. டாமா டாங்காவை பார்த்தீங்களா, வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காரு. கடைசி வரைக்கும் வெறிக்க வெறிக்க பார்க்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ணதுக்கு இல்லை. வெறிக்க வெறிக்க பாரு தம்பி, நல்லா பாரு, வெறிக்க வெறிக்க பாரு. ஏன் நான் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? அதுக்கான பாயிண்ட்டை நான் கடைசியில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி, இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஐ கூட மோத போகிறாங்க. ஆக்சியம் டீம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அவனை முழுசாக கொன்றாதீங்க, சாவடிச்சிடாதீங்க, ஏன்னா மிச்ச உசுரை வச்சுக்கோங்க, நாங்கள் அவங்க கூட மோத போகிறோம், என் மாஸ்க்கை வேறு கலந்துருக்கானுங்க, அவனுங்க பழி வாங்கணும், ஸோ அதனால் மொத்தமாக அவனை சோழியை முடிச்சிடாதீங்க, கொஞ்சம் மிச்சம் வைங்க, எங்களுக்கும் சோழி முடிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அந்த டேக் டீம் மேட்ச் நடக்க போகிறது. டிஐஒய் டீமை எதிர்த்து ஹெமலோ அண்ட் ஜியோ டிராகனாவா இருவரும் சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்சில் எதிர்கொள்ள போகிறார்கள். மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே நல்லா கொண்டு போகிறாங்க. இந்த மேட்சில் இஜியோ டிராகனாவோ அண்ட் கார்மலைஸோடைய காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. டிஐஒய் டீமில் இருக்கிற கார்மலைஸ் இருக்கிறார்ல, அவர் வந்து அவங்கள பீட் பண்ணி வின் பண்ணிட்டார். ஸோ கார்மலைஸ் மூலியமாக தான் இந்த மேட்ச் வின் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அவங்களோட பார்ட்னரான எஜியோ டிராகனோ வின் பண்ணியிருக்காரு. ஸோ ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா அதுக்கான காரணம் இருக்குது, வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேர் நான் அலெக்சா பிளிஸ் பேக் ஸ்டேஜில் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக இப்போ வந்து பேடி பிளாட் ரியா ரிப்ளே மற்றும் இயோஸ்காய் வந்து மோதுறாங்க, ஆனால் SmackDown சைடு எங்களுக்கு அந்த வாய்ப்பு வேணும். அதாவது முதல்ல ரா தானே நடக்குது, SmackDown தானே நடக்குது, அவங்களுக்கு முன்னாடி அந்த டைட்டில் எங்ககிட்ட ஃபஸ்ட்டு டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு ஜேட்கார்கள் அவங்க சாம்பியன்ஷிப் எடுத்துகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேரை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அந்த நிகழ்வும் நடந்திருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா ஜேட்கார்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பின்னாடி இருந்து வந்த நம்ம மிஷின் மியாயம் இருக்கிறாங்கல்ல, அந்த கனடி ஸ்டிக் இருக்குல்ல, அந்த ஸ்டிக் எடுத்து பயங்கரமாக பயங்கரமாக அவர் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய கலகம் ஏற்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்டெலாம் சேர்ந்து இவங்களை விளக்கியிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன மேட்ச் கார்டு. யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான ஓப்பன் சேலஞ்சிங், நான் சொன்ன சம்பவம் இதுதான். So open challenging next week பார்த்தீங்கன்னா நடக்க போகிறது. அண்ட் இந்த ஓப்பன் சேலஞ்சிங்கை கார்மலைஸ் தான் அக்செப்ட் பண்ண போகிறாரு, சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், டாக் டீம் சாம்பியன்ஷிப் இன்றைக்கி நடக்க போகிறது. அதுவும் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. அண்ட் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, அன்னதர் ஒரு மேட்சையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், ஜோஹன்ரி வெர்சஸ் மிஸ், இவங்க ரெண்டு பேர் கூட நெக்ஸ்ட் வீக் மேட்ச் நடக்க போகுது. சரி, ஏதோ ஒன்று சொல்லணும் சொல்லணும்னு சொன்னீங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா கிறிஸ்மஸ் தினத்தை முன்னிட்டு டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராவையும் அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இன்றைக்கி டே பண்ணிட்டாங்க. அப்போ இனி நடந்தது போன வாரம் நடக்க போகிற போன வாரமே நடந்துட்டு ரா நடந்துச்சு இல்லை, அப்பயே SmackDown நடந்துட்டு அப்பயே டே பண்ணதை நம்ம பார்த்தோம். இந்த வாரம் SmackDown அண்ட் ரா ரெண்டுமே நடந்திருக்குது. அதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, United championship open challenging accept பண்ணிக்கிட்டு வந்த கார்மலையஸ் அதை வின் பண்ணிட்டார், நியூ சாம்பியன் ஆகிட்டார். இது நெக்ஸ்ட் வீக் நடக்க போது நான் இந்த வாரமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அந்த ரா SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அண்ட் மெயின் ஈவெண்ட்டில் சோலோ சிக்காவா வந்து கோடி ரோட்ஸை பற்றி சொல்கிறாரு, நீ சாம்பியனாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆடாத, இந்த இடத்துல சாம்பியனாக இல்லாட்டாலும் நான் தான் பெரிய கெத்து அப்படிங்கிற மாதிரி சோலோ சிக்காவா சொல்லிட்டு வராரு.
அண்ட் மெயின் ஈவெண்ட்டில் ஒயிட் சிக்ஸ் எதிர்த்து மோதுறாங்க. இது ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த மேட்ச்லாம் எதுக்குடா வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இது ஒரு ரிசல்ட்டும் இல்லை, ஒரு மைனும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை, சும்மா நடத்தணும், டிஸ்குவாலிஃபைல முடித்தோம், வீட்டுக்கு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சானுங்க. இந்த மேட்சை பொறுத்தவரைக்கும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல காய்ஸ். இந்த மேட்ச்சில் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு அப்படி பிரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசியில் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான் அந்த மேட்ச்சில். சரி, இன்னைக்கான ஃப்ரைடே நியூஸ் மட்டும் அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.